துரைமுருகன் அவர்கள் வெளிப்படையா சொன்னார். ஆனா நம்ம அனுப்பின கடிதத்தை சொல்லல. அப்ப நம்ம அனுப்பின கடிதத்தை என்ன கேட்டிருக்கோம், வெளியே தெரிஞ்ச நியூஸ் என்ன அப்படின்னா,
பட் அது கான்ஃபிடென்ஷியல் நியூஸ்ன்னு சொல்றாங்களா, அதை எப்படி வெளியிட முடியும்?
எந்த கான்பிடன்சியல் நியூஸ் கிடையாது, மக்களுக்கு தெரியாத கான்பிடன்சியல் நியூஸ் என்னங்குது, என்ன தேச பாதுகாப்பு உரியதா இது?
உங்களுக்கு தெரியாது அப்ப டெண்டர்
வாங்காம அவங்க
ஏங்க
விடப்பட்டது.
தெரிந்து நாங்க இங்க பாருங்க.
இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்னன்னா, Tamil Nadu அரசு ஒப்புதலோடு தான் டெண்டர் விடப்பட்டது, இவங்க எழுத்து மூலமா ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆஹ் எங்க கடிதத்தை காட்ட சொல்லுங்க, கடிதத்தை காட்ட சொல்லுங்க, கடிதத்தை காட்ட சொல்லுங்க.
அப்ப வழக்கு போடுங்க அவர் மேல.
தம்பி தரம் பேசுறது பூரா அபத்தம்.
இப்போ வள்ளுவருக்கு வந்து நீ நூத்தி முப்பத்தி மூணு அடியில சிலை வைக்கிறது பெருசு கிடையாது, வள்ளுவருக்கு ஒரு கோட்டம் அமைக்கிறது பெருசு கிடையாது, வள்ளுவருடைய குறளை வந்து எல்லா போக்குவரத்து கழகத்து பஸ்லயும் வைக்கிறது பெருசு கிடையாது.
ம்.
வள்ளுவரின் குறள் படி வாழணும். அவர் சொன்னது வந்து இந்த சட்டத்தின் பிரகாரம் இந்த பொருட்களை ஏலம் விடுவதற்கு, அது Tamil Nadu ல கிடையாது, இந்தியாவில எங்கனாலும் ஏலம் விடுவது மத்திய அரசு ஏலம் விட்டு உங்களுக்கு அனுப்புவோம்.
ம். குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர் பொன் வில்சன் சார் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
வில்சன் சார், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா tungsten சுரங்கம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா மாறி இருக்கு.
ம் ம்
திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா இது முழுக்க முழுக்க ஏடிஎம்கேவோட மிஸ்டேக்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து bjp என்ன சொல்றாங்கன்னா நாங்களுமே பாத்தீங்கன்னா இது வந்து அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இந்த இஷ்யூல பாத்தீங்கன்னா யார் மீது தவறு என்பது யாருக்கும் தெரியாம இருக்கு. யார் மீது தான் தவறு ஆக்சுவலி இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும்?
இப்போ சுரங்கத்தை பொறுத்த வரைக்கும் சுரங்கம் மற்றும் கனிம வளம் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை திருத்த சட்டம், அதாவது மினரல்ஸ் ஆக்ட் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி செவன்ல இந்தியாவில் வந்துச்சு.
ம். ம். ம்.
அதுல வந்து அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பண்ணாங்க. இதுல வந்து அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பண்ணாங்க, அதுக்கு முன்னாடியும் பண்ணாங்க. இப்போ பண்ணது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மார்ச் மாதம் பாராளுமன்றத்துல இதை கொண்டு வந்தாங்க.
ம்.
கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி சுரங்க முறைகேடு வந்து போன ஆட்சியில நம்மளுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சுரங்க முறைகேடு எப்படி டூ ஜி வந்து ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம்னு சொன்னாங்களோ, சுரங்க முறைகேடு ஒரு கோடியே எண்பது லட்சம்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதனால உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னா இருநூத்தி பதினாலு சுரங்க அலாட்மெண்ட், அந்த அலாட்மெண்ட்டை கேன்சல் பண்ணாங்க.
ம்.
இந்தியா முழுக்க இருநூத்தி பதினாலு அலாட்மெண்ட்டை கேன்சல் பண்ணாங்க. ஏன்னா சுரங்கம் அப்ப எப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேண்டவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி, ஒரு அரசாங்கம் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணா அந்த ரேட்டை யார் கேட்கறாங்களோ அதை கொடுத்துடலான்ற மாதிரி, அந்த மாதிரி முறைகேடா நடந்துச்சு.
ம்.
அந்த முறைகேடு இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த என்ன செய்தாங்கன்னா, மத்திய அரசு ஏலத்தை கொடுக்கும், மத்திய அரசு ஏலம் கொண்டு வரும் அப்படின்னு சொன்ன பிறகு அப்ப என்ன சொன்னார்னா, அப்போ வந்து பாராளுமன்றத்தில் விவாதம் பண்ணும்போது அதிமுக தம்பிதுரை அவர் என்ன பேசுறாருன்னா, இந்த ஏல நடைமுறை கரெக்டு, மத்திய அரசு கொண்டு வர ஏல நடைமுறை கரெக்டு தான், ஏன்னா கடந்த காலங்களில் இந்த மாதிரி முறைகேடு நடந்துச்சு, ஆனா மாநில உரிமை பறிக்கப்படக்கூடாது, அதையும் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொன்னது.
ம். ம்.
மாநிலத்தின் ஒப்புதலோட தான் வந்து நாங்க ஏலம் விடுவோம், நாங்க யாருக்கு ஏலம் விடுவோமோ அவங்களுக்கு வந்து நீங்க அலாட்மெண்ட் மாநில அரசு கொடுக்கலாம் அப்படின்றது அவங்க கொண்டு வந்த அந்த சட்டம்.
ம். ம்.
அந்த சட்டம் வரும்பொழுது தம்பிதுரை இதை பேசுனதுல அந்த பாதியை மட்டும்தான் வந்து வெளியிட்டார், மீதி பாதி வெளியில்லை.
ம்.
மாநில உரிமையை பாதிக்கப்படக்கூடாதுன்னு அவர் சொன்ன விஷயத்த வெளியில. இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக சார்பா நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்புறோம், அவங்க யாருமே அதை பற்றி எதுவுமே பேசல. அன்னைக்கு கேட்டா இல்ல மணிப்பூர் பிரச்சனை அந்த நேரத்துல இருந்துச்சு அதனாலதான் நாங்க பேசல அப்படின்னு. நம்மளுக்கு வந்து மணிப்பூர் பிரச்சனையை நம்ம பேசணும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டின் தமிழர்களின் மனித உரிமை பிரச்சனை இந்த நேரத்துல வரும்பொழுது நம்ம எதிர்க்கணுமா இல்லையா?
ம்.
இப்ப இருபத்தி நாலு கனிமங்கள்ல வந்து ஆறு கனிமங்களை தனியா பிரிச்சு கிரிட்டிக்கல் மினரல்ஸ் போட்டு அந்த மினரல்ஸ் மாலிப்டினம் அப்புறம் tungsten இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விசேஷமா ஒதுக்கீடு செய்யலாம்னு மத்திய அரசு கொண்டு வரும்போது இப்ப நீங்க வந்து அப்ப எதிர்கட்சி வரிசையில இருக்கும்போது அதற்காக என்ன குரல் கொடுத்தீங்க? இல்ல tungsten கொண்டு வரக்கூடாது, அதாவது நம்ம மதுரை மேலூர்ல அந்த பக்கத்துல வந்து tungsten அரிட்டாப்பட்டி கிராமத்திலையும் மீனாட்சிபுரம் கிராமத்திலையும் tungsten கொண்டு வரக்கூடாதுன்றதுக்கு நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க? குரல் கொடுக்கல. சரி, காந்தி சிலை எதிராக வந்து நின்று பதாகை எல்லாம் பிடிச்சிட்டு நிக்கிறோம், மணிப்பூருக்கு எதிராக பிடிச்சிட்டு நிக்கிறோம், எல்லாத்துக்கும் எதிராக பிடிச்சிட்டு நிக்கிறோம். ஆனா இந்த விஷயத்துக்கு எதிராக ஏதாவது பதாகை பிடிச்சிட்டு நின்றாங்களா? ஏதாவது பேனர் பிடிச்சிட்டு நின்றாங்களா? கிடையாது. அப்ப இதைத்தான் வந்து எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார். இப்ப இதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, நீர்வளத்துறை ஒரு கடிதம் அனுப்புனது அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ்நாட்டில இருந்து மத்திய அரசு கடிதம் அனுப்பி என்ன செய்யறாங்கன்னா, அந்த கடிதத்துல என்ன செய்ய எழுதியிருக்காங்கன்னு குறிப்பிடல.
ம். ம்.
ஒரு மாசம் கழிச்சு பதில் கடிதம் மத்திய அரசு நம்மளுக்கு வருது. மத்திய அரசு பதில் கடிதம் வரும்போது ரெண்டு பதினொன்னு நவம்பர்ல வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மத்திய அரசு தான் ஏலம் விடணும், அந்த எங்க கிட்ட அந்த அதிகாரம் இருந்தால்தான் முறைப்படி நடக்கும், ஏன்னா இந்தியா ஃபுல்லா விடும்போது ஒரு கண்ட்ரோல் வச்சிருந்தா தான் முடியும் அப்படின்னு மத்திய அரசு பதில் சொன்ன பதில தான் துரைமுருகன் அவர்கள் வெளிப்படையா சொன்னார்.
ம். ம்.
ஆனா நம்ம அனுப்பின கடிதத்தை சொல்லல. அப்ப நம்ம அனுப்பின கடிதத்தை என்ன கேட்டிருக்கோம், வெளியே தெரிஞ்ச நியூஸ் என்ன அப்படின்னா,
பட் அது கான்ஃபிடென்ஷியல் நியூஸ்ன்னு சொல்றாங்களா? அதை எப்படி வெளியிட முடியும்?
எந்த கான்பிடன்சியல் நியூஸ் கிடையாது, மக்களுக்கு தெரியாத கான்பிடன்சியல் நியூஸ் என்ன இருக்குது?
ம்.
என்ன தேச பாதுகாப்பு உரியதா இது? எப்படி இது கான்பிடன்ஸ் நியூஸ் வரும்? தேச பாதுகாப்பு உரியதுதான் கான்பிடன்சியல் நியூஸ், அவ்வளவுதான்.
ம்.
இல்லைன்னா அதாவது மத ரீதியாகவோ மொழி ரீதியாக இந்த மாதிரி ஏதாவது கிளர்ச்சியை தூண்டுற விஷயமா இருந்தா நீங்க வந்து அது கான்பிடன்ஸ். இது எப்படி நிர்வாக ரீதியா வந்து அப்ப பதில் கடிதத்தை வெளியிட்டார், அது கான்பிடன்ஸ் இல்லையா?
ம்.
நம்ம அனுப்புற கடிதம் மட்டும் கான்பிடன்ஸா? மத்திய அரசு கொடுக்குற பதில் கடிதம் துரைமுருகன் சட்டமன்றத்துல என்ன செய்யற, நீங்க கேக்குறீங்கன்னு தெரிஞ்சா அந்த முத்திரையோட கொண்டு வந்திருப்பேன் அந்த பதில் கடிதத்தை. ஒண்ணு இல்லை நான் படிக்கிறேன்னு படிச்சாரா இல்லையா? அப்ப அது கான்பிடன்ஸ் இல்லையா? அப்ப அனுப்புற கடிதம் என்னன்னா எங்களுக்கு அந்த ஏல உரிமையை கொடுங்கன்றது தான் அந்த கடிதத்துல இருந்ததா நம்ம சொல்றோம். நம்ம Tamil Nadu அரசாங்கம் எழுதுனது வந்து அந்த ஏல உரிமை மத்திய அரசு வச்சுக்காம எங்களுக்கு கொடுங்க, நாங்க ஏலம் விட்டுக்கிறோம், இப்படிதான்.
ஓகே. ம்.
இன்னொன்னு, Tamil Nadu அரசின் கொள்கை விளக்க குறிப்புல அடையாளம் காட்டப்பட்டது என்னன்னா, அந்த அரிட்டாப்பட்டி மீனாட்சிபுரம் மதுரை மேலூர் பகுதியில இருபது ஆயிரம் ஹெக்டேருக்கு இருபதாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு வந்து tungsten இருக்கிறது அப்படின்னு நம்ம கொள்கை விளக்க குறிப்புல கொடுத்துருக்கோம்ல, எதற்காக அதை நம்ம அடையாளப்படுத்தணும்?
ம்.
அப்ப இதுக்கு மேல என்ன கேக்குறாங்கன்னா, நிர்வாக ரீதியா என்னென்ன கடிதங்கள் நடுவில் நடந்துச்சு.
ம். ம்.
இப்ப இது ஒரு பக்கம், அவங்க அனுப்பின கடிதம், அவங்க பதில் கடிதம் ஒரு மாசத்துல அனுப்பிட்டாங்க. அக்டோபர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்னன்னா, இந்த பிப்ரவரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில அவங்க ஏலம் அறிவிப்பு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஏலம் விட போறோம். எந்த இடம்? மதுரை மேலூர் அரிட்டாப்பட்டி மீனாட்சிபுரம் பகுதியில சுரங்கம் எடுப்பதற்காக நாங்கள் ஏலம் விடுகிறோம்னு அறிவிப்பு கொடுத்தாங்க. நோட்டீஸ் வந்த உடனே Tamil Nadu அரசு என்ன செஞ்சுச்சு? அன்னையிலிருந்து நவம்பர் ஏழாம் தேதி டெண்டர் அலாட் பண்ணிட்டாங்க. யாருக்கு? ஹிந்துஸ்தான் நம்ம இவங்களுக்கு ஹிந்துஸ்தான் tungsten லிமிடெட், அந்த zinc limited, Hindustan zinc limited கம்பெனிக்கு அலாட் பண்ணியாச்சு.
ம்.
அது வேதாந்தா குரூப்போட கம்பெனி, ஸ்டெர்லைட் இந்த வேதாந்தா குரூப்போட கம்பெனி.
ம். ஓகே.
அந்த கம்பெனிக்கு அலாட்மெண்ட் ஆயிருச்சுன்ற நியூஸ் வந்த பிறகு நம்ம முதலமைச்சர் கடிதம் எழுதுறார். ஏழாம் தேதி நவம்பர் அலாட்மெண்ட் வந்துச்சு. நம்ம முதலமைச்சர் கடிதம் எழுதுனது இருபது நவம்பர் எழுதுறாரு.
ஓகே.
இப்ப இந்த இருபது நவம்பர்ல அதுதான் ஒரு விஷயம்.
ம்.
என்ன அரசியல் அப்படின்னா, இதுக்கு நடுவுல நிர்வாக ரீதியா இந்த பத்து மாசத்துல, எட்டு மாசம் பத்து மாசத்துல ஒரு கடிதம் கூட நம்ம அபிஷியலா வந்து முதலமைச்சர் இந்த tungsten எங்க சுரங்கம் எடுக்கக்கூடாது எங்க மதுரையில அப்படின்ற கடிதம் போல.
ம்.
இப்பதான் கிட்டத்தட்ட பத்து மாசம் கழிச்சு தான் கடிதம் போயிருக்குது. நவம்பர் இருபதாம் தேதி கடிதம் எழுதியிருக்காரு. இந்த கடிதம் கூட என்ன ஒரு சந்தேகம்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி கலெக்டர் வந்து மீட்டிங் வைக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை மாவட்ட கலெக்டர் சங்கீதா மக்கள் குறை தீர்ப்பு கூட்டம் அங்க இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது.
ம். ம்.
அதற்கு முன்னாடியே அந்த மக்களுக்கு இது விஷயம் தெரிஞ்சு போராட்டம் அப்படி இப்படின்ற அதிருப்தி எல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாம் தெரிஞ்சுது. இந்த மீட்டிங்ல பிரச்சனை வரப்போகுதுன்றதுக்காக ஒரு நாள் முன்னாடி இருபதாம் தேதி ஒருவேளை கடிதம் எழுதினாரா அந்த சந்தேகம் வரும்ல. இருபத்தி ரெண்டாம் தேதி மக்கள் துறை தீர்ப்பு கூட்டம், அந்த கூட்டத்தில் மிகப்பெரிய அதிருப்தியை வெளியிட போறாங்க.
ம்.
ஒரு நாள் முன்னாடி தான் வந்து இருபதாம் தேதி அவர் கடிதம் எழுதுறாரு. அப்போ மக்கள் பிரச்சனை, மக்கள் போராட்டம் எல்லாம் வெடிச்ச பிறகு நீங்க எதிர்க்கிறீங்களா? இதே போலதான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திலேயே நீங்க பண்ணீங்க. நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பனுக்கு கையெழுத்து போடும்போது அதை பெருமையா டி ஆர் பாலுவும் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பிரச்சனை அது வெடிச்ச பிறகுதான் அது போராட்டம். அதனால இப்ப என்னன்னா, மக்களை போராட்ட களத்துக்கு கொண்டு வந்த பிறகு நீங்க அதை வாபஸ் வாங்கி ரத்து பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒண்ணு மசோதா வரும்போது எதிர்க்கல, அலாட்மெண்ட் வரும்போது எதிர்க்கல. ஒருவேளை அந்த அலாட்மெண்ட் வாங்கின கம்பெனி நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா நீதிமன்றம் விளக்கம் கேட்கும். மத்திய அரசு ஒருவேளை ரத்து செய்தாங்களோ இந்த போராட்டங்கள்லாம் இருக்கும். திருப்பி மக்களை வந்து ஏன் அனலோட போராட்ட களத்திலேயே வச்சிருக்கீங்க? நிச்சயமற்ற தன்மையோட முதலே விழிப்புணர்வோட இதை தடுத்திருக்கலாமே அப்படின்றத நம்ம திமுக அரசாங்கத்தை கேட்கிறோம் நம்ம.
ஓகே கமல் சார், இந்த டெண்டர் விடப்பட்ட பொழுது திமுக வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சு ரத்து செஞ்சிருந்தீங்கன்னா ஒரு நியாயமான அரசுன்றது நம்மளால ஏத்துக்க முடியும். ஆனா மக்கள் வீதிக்கு வந்து போராடிய பிறகு நம்ம இப்படி செயல்படுறது வந்து நம்ம பேசுறோம்ல, இப்போ வந்து முதலமைச்சரா இருக்கும் வரை இதை வரவிட மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்றோம். அது ஸ்டார்டிங்லேயே செஞ்சிருந்தேன்னா நம்ம மீது ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். இப்படி இரட்டை வேடம் போடுவதற்கு திமுக என்ன செய்யணும்?
திமுக இரட்டை வேதம் போடல. பார்லிமெண்ட்ல எங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசலைன்னு ஒரு சொல்றாரு, பதிவு பண்ணியிருக்கு, நாடாளுமன்ற குறிப்பேட்டில் இருக்கு, வேணும்னா எடுத்து பார்த்துக்கோங்க. நாங்க ஏற்று தான் பேசியிருக்கோம். ரெண்டாவது, நாங்க அசால்ட்டா இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, Tamil Nadu அரசினுடைய ஒப்புதல் இல்லாம அவங்க யாரும் இங்க உள்ள நுழைய இயலாது, அது சட்டம். அப்படி இருக்கும்போது நம்ம என்னத்துக்கு அவன்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கணுங்கிற நிலை தான், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் உண்மை. எப்படின்னாலும் இப்ப இப்ப இவ வந்து இருங்க சார், இருங்க சார்,
இல்ல சார், ஆரம்பத்திலே இல்ல சார், டெண்டர் விடப்பட்ட பொழுது திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல.
சார் எதுக்கு பாருங்க, அவன் ஒன்றிய இருங்க, ஒன்றிய அரசுக்கு புத்தி இருக்குல்ல.
மக்களுக்கு எதிரான ஒரு திட்டம் ஒரு டெண்டர் வருதுன்றப்ப நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? மக்கள் போராட்டம் வந்ததுக்கு பிறகு இப்படி செயல்படுவது எல்லாருக்கும் ஒரு நம்பகத்தன்மை வந்து கேள்விக்குறியாகுது.
இல்ல இல்ல ஒன் இல்ல ஒன்றிய அரசு நம்ம கிட்ட வந்து கங்கரன்ஸ் வாங்கி தான் அந்த டெண்டரை கொடுத்துருக்கணும் தம்பி.
உம் உங்களுக்கு தெரியாது அப்ப டெண்டர்
நம்ம கிட்ட கங்கரன்ஸ் வாங்காம அவங்க
ஏங்க,
விடப்பட்டது.
தெரிஞ்சு நாங்க இங்க பாருங்க,
இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்னன்னா, Tamil Nadu அரசு ஒப்புதலோடு தான் டெண்டர் விடப்பட்டது, இவங்க எழுத்து பூர்வமா ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆஹ் எங்க கடிதத்தை காட்ட சொல்லுங்க, கடிதத்தை காட்ட சொல்லுங்க, கடிதத்தை காட்ட சொல்லுங்க.
அப்ப வழக்கு போடுங்க அவர் மேல.
தம்பித்துரை பேசுறது பூரா அபத்தம்.
அது எப்படி அபத்தம் ஆகும்?
தம்பித்துரை என்ன பண்றாரு, பார்லிமெண்ட்ல இதை ஆதரிச்சு பேசுறாரு.
ம்
ஆதரிச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் அவரே ஒத்துக்கிட்டாரு, ஆமா நான் இதை ஆதரிச்சு பேசுறேன், ஆனா மாநிலத்தினுடைய அதிகாரம் போ போகக்கூடாதுன்னு அதையும் சொன்னேன் அப்படின்னு சொல் சொல்றாரு. இவர் நல்லவரா கெட்டவராங்கிறது அது அவங்க கட்சியினுடைய சமாச்சாரம். இதே மாதிரி நாங்க எழுத்திருக்கோம். நம்ம எதிர்ப்பு பண்ணதுக்கு அப்புறமும் அவங்கள்ட்ட எல்லாம் ஃபுல் மெஜாரிட்டி இருக்குங்கிற காரணத்தினால அவங்க இதை வந்து பண்றாங்க. நீ பண்ணு மாப்பிள்ள, எப்படின்னாலும் என்கிட்ட தானே வரணும், நாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்.
ம்
இப்ப அவங்க இங்க வந்து வர்றதுக்கு உரிய ஆயத்தம் ஆகி இங்க வர ஆரம்பிச்ச உடனே நம்ம வரக்கூடாதுன்னு நம்ம தடை உத்தரவு போட்டுட்டோம்.
ம்
இப்ப நம்ம சட்டமன்றத்துல தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிச்சாச்சு. இதுதான் கண்டு உண்மை. இதை விட்டுட்டு சும்மா பத்து மாசம் என்ன புடுங்குனீங்க, பத்து மாசம் என்ன புடுங்குனீங்கன்னு அந்த எடப்பாடி ஐயாவும் கேட்கிறாரு, இவரும் இப்ப உட்காந்துட்டு கேட்கிறாரு. நாங்க பத்து மாசம் என்ன பண்ணோம், கோழியை பிடிச்சி மயிரை பிடிக்கிட்டு இருந்தோம், சும்மா போவீங்களா?
இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க இப்போ அந்த கொள்கை விளக்கு குறிப்பில கொடுத்திருந்தீங்களே tungsten இருக்குதுன்னு.
ஆமா ஆமா சார், எங்க நான் மாநிலத்துல என்ன இருக்குன்னு தெரியணுமா இல்லையா?
ஆமா, அது அந்த ஏரியா என்னது? பல்லுயிர் மரபு சின்னம் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு தான் நீங்க அறிவிச்சது. அந்த இடத்த பற்றி இப்போ நீங்க வந்து அங்க சங்கிலி பாறைகள் கீழே இருக்குது, ஏழு மலை தொடர்ந்து இருக்கும்.
ஆமா,
அந்த ஏழு மலைகளையும் பூமியில பாத்தீங்கன்னா பாறைகள் வந்து தொடர்ந்து அந்த ஏழு மலைக்கு லிங்க் இருக்கும்.
ம்
ரொம்ப அருமையான இடம் சங்கிலி பாறைகள். இது போல உலகத்துல அற்புதமான இடம் வந்து அரிதான இடம் தான் இந்த மாதிரி இடம். அந்த இடத்துல என்ன இருக்குதுன்னா எழுபத்தி ரெண்டு ஏரிகள், எழுபத்தி ரெண்டு ஏரிகளுக்கு பூமி கடியிலேருந்தே நீர் கொடுக்கும், நீர் சப்ளை பண்ணும்.
ம்
அந்த மலைகள் அரிட்டாப்பட்டி மலைகள்ல பூமி கடியிலேருந்தே நீர் சப்ளை பண்ணும். இருநூறு குளங்கள் இருக்கிறது. அதே மாதிரி மூணு தடுப்பணைகள். ஒருவேளை மழை வந்த பிறகு, மழை போன பிறகு ஓரளவு காஞ்சிச்சுன்னா பூமி கடியிலேருந்து நீர் ஊற்று மாதிரி நீர் வந்துட்டே இருக்கும். அந்த இருநூறு குளங்களுக்கும் மூணு தடுப்பணைகளுக்கும் இயற்கை நீர் விட்டு சப்ளை செய்து இருக்கும். இந்த மாதிரி அரிதான பகுதி. இது மட்டும் இல்லாம பிராமிய கல்வெட்டு, நம்ம தமிழ் எழுத்துக்கள், பிராமிய கல்வெட்டுகள் அங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி இருநூறு வருஷம் பழமையான பாறையில வெட்டப்பட்ட குடை கோயில்கள் அங்க இருக்குது. அதாவது கோயில் எப்படின்னா பாறைகளை கொண்டு போய் கோயில் செய்து ஒரு பக்கம், இருக்கிற மலையில கொடைஞ்சு அதே கோயிலா மாத்துறது ஒரு பக்கம். அப்படி கோயிலா மாத்தின குடைவரை கோயில்கள் அந்த காலத்துல இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னான தமிழ் வட்டெழுத்து அங்க கல்வெட்டுல பதியப்பட்டிருக்குது. அப்ப இது வந்து தொல்பொருள் இருந்த இடம். அப்ப அந்த மாதிரி இடத்த இதெல்லாம் அடையாளப்படுத்தி மத்திய அரசுக்கு நீங்க கடிதம் எழுதுறீங்களா?
இல்ல, இது தம்பிதுரை அவர்கள் ஆதரிச்ச பொழுது அவருக்கு தெரியாம இருந்ததா?
தம்பி தவறு அவர்கள் ஆதரிக்கும் போது tungsten கிடையாது அந்த இடத்துல. அந்த அந்த இடத்துல வந்து இந்த இடம் தேர்வு செய்யப்படல.
ம்
அவர் சொன்னது வந்து இந்த சட்டத்தின் பிரகாரம் இந்த பொருட்களை ஏலம் விடுவதற்கு, அது தமிழ்நாட்டிலும் கிடையாது, இந்தியாவில எங்கனாலும் ஏலம் விடுவது மத்திய அரசு ஏலம் விட்டு உங்களுக்கு அனுப்புவோம், எந்த நிர்வாகிக்கு எந்த ஒரு கம்பெனிக்கு கொடுக்கணும்னு.
ம்
அதை நீங்க இடம் தேர்வு செய்த பிறகு அந்த இடத்தை நீங்க இப்ப இடம் அடையாளப்படுத்துறது யார் சார்?
ம்
இடத்தை அடையாளப்படுத்தி கொடுக்குறது யார்? மத்திய அரசுல இருந்து யார் வரா?
இங்கதான் ம்
இங்க வேலை செய்யறவங்க தானே, இங்க இருக்கிறவங்க தானே. நம்ம விஏ தானே கூட போவாரு, நம்ம ஆர்ஐ தானே கூட போவாரு, நம்ம கலெக்டர் தானே கூட போவாரு, நம்ம எம்ப்ளாயிஸ் தானே கூட போய் அடையாளம் காட்டுறாங்க. அப்ப நம்ம எம்ப்ளாயிஸ் போகும்போது நம்மளுக்கு தெரியாதா? அப்ப நம்ம இடத்தை அடையாளம் காட்டும் பொழுது, அடையாளம் காட்டும் போது அங்க ஏலம், அங்க ஏலம் மத்திய அரசு விடுதுன்னா இங்க அடையாளம் காட்டப்பட்ட பிறகுதானே அங்க ஏலம் விடப்படும்.
ம்
இப்ப இந்தியா முழுக்க பத்து இடம் பன்னெண்டு இடம்னா அது செலக்ட் பண்ண பிறகுதான் ஏலம்.
ம்
அப்ப நம்மளுக்கு தெரியாம எப்படி ஏலம் போகும்? அதனாலதான் இந்த இடம் குறித்து ஏலம் விடும்போது இந்த இடத்தை நாங்க கொடுக்க மாட்டோம்னு அன்னைக்கே அப்செக்ஷன் பண்ணி இருக்கணுமே அப்படின்றதான் கேள்வி.
சார், அடிப்படையில நம்ம தான் வந்து இடத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி மத்திய அரசுக்கு சஜஷனே கொடுக்குறோம்.
இல்ல ஐடென்டிஃபை இல்ல ஐடென்டிஃபை பண்ணது வந்து நம்ம கையேட்டுல தான் வச்சிருக்கோமே தவிர அவங்களுக்கு ஒன்றும் நம்ம கொடுக்கல, புரிஞ்சுக்கோங்க.
ஆனா நம்ம தான் இப்ப தடுக்கவும் செய்யறோம். ம் ம் இல்ல, இப்போ இப்ப வந்து எதுக்கு தடுக்கிறீங்க?
அதே மாதிரி நம்மளுடைய விவோவோ நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வந்து நம்ம சர்வே பண்ணி அவங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கல.
சர்வே பண்ணி இந்த ஐயாயிரம் ஏக்கரால இது இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம சர்வே பண்ணி கொடுக்கல.
ம். ம்.
இப்ப அவங்க சர்வே பண்ணி கேட்குறாங்க. அதுதான் இப்பதான் பிரச்சனை ரைஸ் ஆகுது. அவங்க டெண்டரை கொடுத்துட்டு அவன் கான்ட்ராக்ட்காரன் வரும்போது லேண்டை என்னை காட்டுன்ட்டு வர்றான். கா காட்டுன்னு சொல்லிட்டு அவன் ஏற்கனவே எல்லாமே கூகுள் தான் இப்ப எல்லாமே வந்துருது. அந்த இதை போட்ட உடனே அந்த இடம் வந்த உடனே அவன் இங்க வந்து கேட்குறான்.
ம்.
நாங்க அதை பண்ண இயலாது அப்படின்னு சொல்லி அந்த மக்களும் போராட்டம் பண்றாங்க. மந்திரி, எம்எல்ஏ எல்லாருமே, அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ எதிர்கட்சி தான், அவரும் வர்றாரு, ஆளுங்கட்சி வர்றாங்க.
ம்.
இன்னொன்னு சொல்ல போனா நானும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்த உடனே இது வந்து உடனே முதலமைச்சர் என்ன சொல்றாரு, எக்காரணத்தை முன்னிட்டும் நாங்க வந்து அதை இங்க வர்றதுக்கு நாங்க அலோவ் பண்ண மாட்டோம்னு சட்டமன்றத்துல சொல்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு.
ம்.
சட்டமன்றத்துல சொல்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் அந்த மக்கள் கேட்டுக்கிட்டதா தான் முதலமைச்சர் ப்ராமிஸ் பண்ணா நாங்க இதை கைவிட்டுறோம் போராட்டத்தைன்னு சொன்னாங்க. அதனால அவர் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மினிஸ்டர் திரு மூர்த்தி அவர்கள் முதலமைச்சரோட பேசி அவர் ப்ராமிஸ் பண்ணி அறிக்கை விட்டாரு. அதுக்கப்புறம் பார்ல சட்டமன்றம் நடந்த கூட்டம் வந்துச்சு. சட்டமன்ற கூட்டத்துல நம்ம மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்து கேள்வி கேட்டாங்க. அதுக்கு உரிய அந்த லெட்டர்ஸ் அது இது எல்லா கரஸ்பான்ஸையும் சொல்லி வருவா விளக்கமா எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஸோ அதனால இப்போ அரிஸ்டாப்பட்டியோ மீனாட்சிபுரத்தில் வந்து கண்டிப்பாக அது வரப்போறது இல்லை.
ம்.
அதை நாங்கள் தடுத்துருவோம். அதுதான் எங்களை மீறி அங்கே வர்றதுக்கு இயலாது.
ஓகே.
அதுதான் உண்மை.
ஓகே. வில்சன் சார், இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, Tamil Nadu அரசு தான் வந்து இங்க இருக்க விஓ தான் வந்து இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
பண்ணலை பண்ணலை
ஆனா சார் வந்து இல்லைங்கிறாரு.
இல்ல அதான் இப்ப அவர் சொல்ல சொல்லுங்க, யார் ஐடென்டிஃபை பண்ணுது? அப்ப யார் யார் கொள்கை சார்?
இல்ல, இது இது மத்திய அரசே வந்து பண்ணிருக்கதா சொல்றாரு.
டங்ஸ்டன்ற வார்த்தை எங்க சார் கண்டுபிடிச்சாங்க?
அது நம்ம கையெட்டுல தான், கையேட்டுல நாம
இல்ல அப்புறம் உங்க கொள்கை விளக்க குறிப்பில நீங்க எப்படி tungsten போட்டிருக்கீங்க
sir நாங்க கொள்கை விளக்கங்கிறது நம்ம மாநில இது இது மட்டும் போடல சார்.
ம்.
மாநிலத்துல எங்கெங்கெல்லாம் என்ன கனிம வளங்கள் இருக்கு, எந்தெந்த பொருள்கள் எங்கெல்லாம் விளையும் அப்படிங்கறதெல்லாம் கொடுக்குறோம்ல
சார்? நம்ம எடுக்க போறது இல்லை சார், எடுக்க போறது இல்லைன்றதுக்கு எதுக்கு? இதே மாதிரி தான் ஹைட்ரோ கார்பன் விஷயத்திலேயே செய்தீங்க.
சார். அப்படி கிடையாது. இங்க பாருங்க
அதான் நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு நாங்க வந்து ஆறாயிரத்துக்கு தான் நாங்க வந்து அனுமதி கொடுத்தோம், அதுக்கு தான் கையெழுத்து போட்டோம்.
ம்.
எடுக்க போறது இல்ல, அது எதுக்கு அனுமதி? அப்ப என்ன சொல்றேன், கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு பெண் பார்க்கும் படலாம்?
என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல நம்ம.
அப்புறம் எதுக்கு பொண்ணு பார்க்கணும்?
ஏங்க நம்ம சார் இங்க பாருங்க, ஹைட்ரோ கார்பன் திட்டம் இருக்க, அங்க பாதிக்கப்படக்கூடியது விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லலை.
கல்யாணம் வேணான்றவங்க எதுக்கு பொண்ணு பார்க்கணும்?
ஆனா அதே சமயத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டம் இங்க வந்திருக்குமே ஆனால் இன்றைக்கு Tamil Nadu வந்து துபாயை போலேயோ அல்லது ஈரான் ஈராக்கு போலேயோ அமெரிக்கா போலேயோ செல்வம் கொழிச்சிருக்கும், ரஷ்யா மாதிரி செல்வம் கொழிச்சிருக்கும். நல்ல திட்டம். ஆனா இங்க வந்து ஒரு ஐயாயிரம் ஏக்கரோ ஆறாயிரம் ஏக்கரோ விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வேற பகுதிகளில் நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ணியிருக்கலாம், அல்லது இவங்க அதுக்குரிய இழப்பீடை வாங்கி வேற தொழில்களை பண்ணியிருக்கலாம். ஆனா அது என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இது அரசாங்கத்தினுடையதை நான் சொல்லலை, காமாட்சி நாயுடுங்கிற முறையில் நான் சொல்றது.
ம். ம்.
அது வந்து அருமையான திட்டம். நமக்கு வந்து மீத்தேன் திட்டங்கிறது சூப்பர் திட்டம். அது அது இப்போ போச்சு.
ம்.
எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அதை ஏன்னா பாதுகாக்கப்பட்ட இது ஜோன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியாச்சு.
ம்.
அதே மாதிரி இப்ப இதையும் பாதுகாக்கப்பட்ட ஜோன்னு அறிவிக்க போறாங்க Tamil Nadu அரசு.
ம்.
அதனால அதாவது கண்ணு, இயற்கை வளங்களை வந்து உபயோகப்படுத்தி ஒரு நாடை டெவலப் பண்ணணுங்கிறது தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி நோக்க முடியும். விவசாயம் விவசாயம் இப்போ விவசாயத்தை பத்தி இவ்வளவு வாய்களையே எல்லாம் பேசுறாங்களே, விவசாயத்துக்கு இன்னைக்கு கூலிக்கு ஆள் கிடைக்குதா வேலைக்கு சொல்லுங்க? எங்க நிலத்துல இன்னைக்கு பயிர் பண்றதுக்கு முடிய மாட்டேங்குது.
ம்.
டிராக்டர்காரன் வர்றான், அவன் பாட்டு உழுது விட்டு போயிடுறான். அதில் இருக்கக்கூடிய குப்பை சத்தையெல்லாம் அரிச்சு போட்டு மறுபடியும் அதை ஒரு பரம்படிச்சு மறுபடியும் நாற்றை விட்டு அதை கொண்டு நடவுக்கு ஆள் கிடைக்கல சார். நாற்று நடவுக்கு ஆள் கிடைக்கல. இதுக்கு நாங்க மிஷினை தான் தேட வேண்டியிருக்கு. எல்லாத்துக்கும் மிஷினை மிஷினை வைக்கிறோம். அதுக்கு இன்னும் கம்யூனிஸ்ட்காரவங்க என்ன சொல்றாங்க, எல்லாமே நீங்க மிஷினரியா யூஸ் பண்ணீங்கன்னா இந்த லேபர் என்ன பண்ணுவாங்க, லேபர் பத்து ரூபாங்கிற இடத்துல வேணும்னு இருபது ரூபா கூலி எடுக்கிறான். ஸோ இந்த மாதிரி பல ப்ராப்ளம் இருக்குங்க.
ம்.
இன்னைக்கு பீகார்காரனும் ராஜஸ்தான்காரனும் உள்ள வந்து வேலை பார்க்கறான்னா காரணம் அதுதான். நம்ம மேசன்றி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் கேட்கறான், அவன் வந்து வெறும் ஐநூறு ரூபா அறுநூறு ரூபாய்க்கு வேலை பார்க்கறான். சரிங்களா? இன்னைக்கு விவசாயத்திலயும் அவன் வந்துட்டான். நார்த் இந்தியன் இன்னைக்கு விவசாயத்திலையும் வந்துட்டான். அவனும் விவசாயம் நாத்து நடுறான், இன்னைக்கு உழவடை பண்றான், எல்லா வேலையும் பண்றான். அப்படி இன்னொரு மாநிலத்துக்காரனை எதிர்பார்த்து நம்ம விவசாயம் பண்றதுனால பிரயோஜனம் ஒண்ணும் இல்லை.
ம்.
நம்ம மக்கள் விவசாயம் விவசாயம் வேண்டாம்னு சொல்லல, விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு.
விவசாயமே வேணான்றீங்க. ம். ம்.
Tamil Nadu ல விவசாயம் செய்ய இயலாத அளவுக்கு விவசாயம் போயிடுச்சு. இப்போ வெரி சிம்பிள் பாருங்க, இந்த புயல் நமக்கு நார்த் வெஸ்ட் இந்த ஜோன்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நிலங்கள் எல்லாம் பூரா போச்சு. பயிர்கள் எல்லாம் வந்து அறுவடைக்கு உள்ளதுல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் கர்நாடகா திரும்ப இது போயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாம் அழுகி போயிடுச்சு.
ம்.
சரிங்களா?
ம்.
இது தவிர வாழை மரங்கள் அது இதெல்லாம் வந்து இயற்கையினுடைய சீற்றம் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளா வந்து Tamil Nadu ரொம்ப பாதிக்குது.
ம்.
அது காரணம் என்னன்னா இயற்கை வந்து மாறிடுச்சுங்கிறாங்க.
ஓகே.
ஸோ பாருங்க, இன்னைக்கெல்லாம் கூட பாருங்க, நம்ம எல்லாம் நினைஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். கண்டினியூவா ரெயின் இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் இன்னும் ஒரு இன்னும் பதினாறு பதினேழு தேதி வரையும் மழை இருக்குன்னு சொல்றாங்க வானிலை அறிக்கை.
ம்.
ரெட் அலர்ட் கொடுக்கல, பட் ஆரஞ்சு அலர்ட் தான் இருந்தாலும் நம்ம கடுமையான மழை போக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் கொஞ்சம் மாறித்தான் ஆகணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பமே தவிர, அதனால விவசாயி விவசாயத்தை விட்டுட்டு வரணும்னு சொல்ல, நாங்க எங்க நாங்களும் பெரிய விவசாய குடும்பம் தான்.
ம்.
இந்த கடைசியில என்னாச்சு, விவசாயி கணக்கு பார்த்தா உலக கூட மஞ்சாதுங்கிற ஒரு பழமொழி இருக்கு. இப்போ பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுன்னு சொல்லி போற போக்குல ஒருத்தர் சொல்லிட்டு போறாரு.
ம்.
பா இருபத்தையாயிரம் ரூபா ஒரு ஏக்கர் கொடுத்தா ஒன்றரை லட்சம் ஏக்கர் அன்னைக்கு பாதிக்கப்பட்டா ஒன்றரை லட்சம் இன்ட்டு இருபத்தி ஐயாயிரம் என்னாச்சு, எவ்வளவு பணம் யார்கிட்ட இருக்கு, யார்கிட்ட இருக்கு?
ம். ம்.
அப்ப இதெல்லாம் வந்து கணக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்மளால கொடுக்க முடியாது கண்ணு. மிஞ்சி போனா ஏக்கராவுக்கு ஒரு ஐயாயிரம் கொடுக்கலாம்.
ஓகே.
இல்லை இப்போ ஒரு ஏழாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
ஓகே
இப்போ சிஎம் ஏதோ ஏழாயிரம் ரூபா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு.
ஓகே
ஆடு மாடுகளுக்கு ஐயாயிரம், ஆறாயிரம், நாலாயிரம், மூவாயிரம் கொடுக்குறான்னு இருக்காங்க. எவ்வளவுதான் நம்ம அதாவது கண்ணு ஒன்றிய அரசு வந்து இந்த ஒன்றிய அரசு நம்மளை ரொம்ப வந்து படுத்துது, பாடா படுத்துது.
ம்
அதுலயும் மீறி தான் நம்ம இப்போ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்து இந்த சனாதானத்தை பூத்தி தமிழ்நாட்டுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி அமைக்கணுங்கிறது தான். இப்ப மகாராஷ்டிரால ஆட்சி அமைச்சிட்டாங்களா?
ம்
உள்ளேயே நுழைய முடியாம இருந்த மகாராஷ்டிரா உடைச்சு உள்ள நுழைஞ்சு ஆட்சி அமைச்சிட்டாங்க. இப்ப ஆந்திராவிலையும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. சந்திரபாபு நாயுடு வச்சிருக்காங்க, இவங்களும் இப்போ உள்ள இருக்காங்க.
ம்
இப்போ இந்த அடுத்து Tamil Nadu, கேரளா, இது ஜோலி முடிஞ்சிருமா? அவ்வளவுதான். தென் மாநிலங்கள்லையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னு சொன்னா இது அதாவது அவங்க ஆட்சியை பிடிச்சி நல்ல ஆட்சி கொடுத்துட்டா ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
மதவாதமா இருக்குங்கிறதான் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இப்ப நமக்கு வந்து காங்கிரஸ் வந்தா அந்த இது இல்லை, அதிமுக வந்தா அந்த பிரச்சனை இல்லை.
ஓகே
ஸோ இப்ப இவங்க வந்தாக்க தானே நம்மளை பயமுறுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப ஏற்கனவே ஒரு பாவம் காதலர் தினத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து போனா இது பண்றான், ஒரு கேக் வெட்டினாக்க போய் அவனை போட்டு அடிக்கிறான். பசுமாடு இந்த நாய் சொல்றோம் கிட்டத்தட்ட ஏற்றுமதி பண்றதே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவன் தான் அந்த மாடுகளை வந்து கறியை இங்க இருந்து ஏற்றுமதி பண்றான். முந்தா நாள் பார்த்தேன், ஒரு ஷிப்பு ஃபுல்லா வெறும் மாடுகள் தான், பசு மாடுகள் தான் வந்து நாட்டு மாடுகளை பூரா ஏத்தி மா உயிரோட அனுப்பிச்சுட்டு இருக்கான், போயிட்டு இருக்கு. சரியா?
ஓகே ஓகே சார், நம்ம இந்த டாபிக்ல வரோம். ஆஹ் கடைசியா இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி சார். என்னன்னா, ஒரு சார் kamatchinaidu sir மட்டும் இல்லாம ஒரு சார் அந்த கேள்வி கேட்டே இருக்காங்க, விவசாயம் நமக்கு முக்கியம் தான், அட் சேம் டைம் வளர்ச்சி திட்டமும் தேவைதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இப்போ இந்த tungsten சுரங்கம், ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் இந்த திட்டங்கள்லாம் நமக்கு ஒரு பக்கம் வளர்ச்சியை கொடுக்குது, இன்னொரு பக்கம் விவசாயம் வேணும். மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? இது
இப்ப அதுதான் கேட்கறேன். இப்போ வள்ளுவருக்கு வந்து நீ நூத்தி முப்பத்தி மூணு அடியில சிலை வைக்கிறது பெருசு கிடையாது.
ம்
வள்ளுவருக்கு ஒரு கோட்டம் அமைக்கிறது பெருசு கிடையாது.
ம்
வள்ளுவருடைய குறளை வந்து எல்லா போக்குவரத்து கழகத்து பஸ்லயும் வைக்கிறது பெருசு கிடையாது. வள்ளுவரின் குறள் படி வாழணும். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, சுழன்றும் ஏற்பின்னது உலகம். அதாவது உழவை விட்டு விட்டு நீங்க வேற தொழில் எதை நீங்க கொண்டு வந்தாலும் சரி, கடைசியில உங்களுக்கு உணவளிக்கக்கூடியவன் உழவனை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது.
ம்
அடிப்படையில என்னன்னா உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது கூட ரெண்டு சேர்க்கலாம். ஒன்று அறிவுக்கு கல்வி, சுகாதாரத்திற்கு மருத்துவமனை.
ம்
இதுதான் உள்ள அடிப்படை கட்டமைப்புகள். மீதி எல்லாமே வந்து நிரந்தரம் கிடையாது, தற்காலிகமானது. நீங்க நீங்க சுரங்கம் தோண்டிங்க, tungsten நாங்க எடுத்து முடிச்ச பிறகு, அங்க எடுத்து முடிச்ச பிறகு உங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு?
ம்
இப்ப மீத்தேன் அந்த இடத்துல எடுத்து முடிச்ச பிறகு என்ன வேலை வாய்ப்பு? அதுக்கப்புறம் என்ன? ஆனா நீங்க உழவு தொழில் தலைமுறை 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 தலைமுறைக்கு தாங்கக்கூடிய நிரந்தர தொழில். அப்போ அதை வந்து அடுத்த தலைமுறை வந்து அதை கடைபிடிக்கிறதுக்கு நீங்க என்ன செய்றீங்க? நம்ம எதுக்கு விவசாயத்துக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறோம், அவங்களுக்கு மானிய விலையில உரம் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து நிரந்தர தொழில்.
இந்த மனிதன் வந்து உணவு கொடுக்குறான். அப்ப அது நிரந்தர தொழில். அப்ப அடுத்த தலைமுறை அங்க போக மாட்டேங்குது. உங்களுடைய மகனோ மகளோ பேரனோ அந்த விவசாய தொழில போறாம சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போறான், அங்க போறான், இங்க போறான். நம்ம அது வளர்ச்சின்னு நினைச்சா அது வளர்ச்சி இல்லை, ஒரு பக்கம் வீக்கம், அது அவ்வளவுதான். அது வீக்கமா தான் இருக்கும்.
ஓகே.
அப்ப என்னன்னா அவங்க வந்து அந்த விவசாயத்துல விஞ்ஞான வளர்ச்சியில எந்த அளவுக்கு விவசாயத்தை சாகுபடியை பெருக்க முடியும், அப்புறம் நீர் சேகரிப்பை எந்த அளவுக்கு பெருக்க முடியும், நீர் மேலாண்மையை எந்த அளவுக்கு வகுக்க முடியும், இதெல்லாம் அவங்களுக்கு கத்து தந்து அதை ஒரு பக்கம் பெருக்க வேண்டும். அதை வந்து நீங்க பலியிட்டு நீங்க விஞ்ஞான வளர்ச்சின்னு சொல்லிட்டு மற்றதை கொண்டு வரக்கூடாது. அதாவது இந்த அடுப்பை எரிக்க வைக்கிறதுக்காக அந்த அடுப்பை அணைக்கக்கூடாது. அது நிரந்தரமான அடுப்பு. அதனால அந்த அடுப்பை வந்து எப்படி நீங்க வந்து விரிவுபடுத்த வேண்டியும் அதையும் யோசிக்கணும். இன்னொரு பக்கம் பேலன்ஸ்டா வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு நீங்க வந்து விஞ்ஞான வளர்ச்சிக்கு இதுவும் தேவை, இல்லைன்னு சொல்ல வேணாம். ஆனா ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றத இப்ப பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சிருக்காங்க. அப்ப அதையும் நம்ம பார்க்கணும் இல்ல. அதனாலதான் சொல்றேன், அரசாங்கம்ன்றது ஆளுமை மிக்க அரசாங்கம், எல்லாவற்றையும் சமமாக பாவித்து எது எது நம்மளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், எது அடுத்த உரிமை கொடுக்கணும், இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். இன்னொரு பக்கம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதையும் பார்க்கணும். பையா சொன்னாரு, நாட்டு நடுறதுக்கோ அறுவடை செய்யறதுக்கோ ஆள் கிடைக்கல அப்படின்னு. ஆள் கிடைக்காத போது என்னன்னா, அதை கடைசி மனிதனுக்கும் கடைசி பெண்ணுக்கும் வந்து தான் சுருக்கு பையில காசு இருக்கணுன்றதுக்காக ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். ஒரு பக்கம் அது கிடைக்கும் போது இன்னொரு பக்கம் விவசாயத்துக்கு ஆள் கிடைக்காம போயிடுது. இப்ப இதுவும் இருக்குது. இப்ப அதையும் நம்ம பார்க்கணும், இதையும் பார்க்கணும். அப்ப என்ன செய்யணும்னா அந்த விவசாய கூலி வேலைகளையும் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல கொண்டு வரணும். ஒருவேளை அவங்க வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா இதுல நீ ஐநூறு ரூபாய் கொடுக்குறன்னா அந்த விவசாயி, அந்த நிலத்தை வச்சிருக்கிற விவசாயி, சாகுபடி பண்ற விவசாயி அவங்க ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்கட்டும், ரெண்டு பேர் அக்ரிமெண்டோட ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கட்டும்.
ம்.
இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வர்றோம் இல்லையா? மெக்கானிக்கலா அப்படியே கொண்டு போயிடறாங்க. அந்த நூறு நாள் நூத்தி ஐம்பது நாள் ஆக்குறோம், இருநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆக்குறோம். ஆனா இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு கிடைக்காம போயிருதுல, ஆள் கிடைக்காம போயிருதுல. அதனால வடநாட்டுல இருந்து கொண்டு வந்து நம்ம ஆள் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குதுல்ல. அப்ப அதை பேலன்ஸ் பண்றதுக்கு என்ன செய்யணும்? கடைக்கோடி மக்களுக்கும் வருமானம் வரணும், அதே நேரத்துல வேலையும் பாதிக்கப்படக்கூடாது. அப்ப ரெண்டையும் பேலன்ஸ் பண்ற அரசாங்கம் நம்மளுக்கு செய்யணும்.
ஓகே ஓகே சார், மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.